உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி உங்கள் ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு உரையாடுவதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர்கள் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியர்களுடைய குரலாக ஒலித்து வருகிறது. இன்று நான் உங்களோடு பேசப்போகிற தலைப்பு என்னவென்றால், என்னுடைய ஆசிரியர் ஸ்டீபன் பால் அவர்களை பற்றி. ஸ்டீபன் சாரை பற்றி சொல்ல வேண்டுமானால், ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு குழந்தையும் ஒரு சில விஷயங்களால் ஈர்க்கப்பட்டு தங்களையே அவர்கள் உருவாக்குவதாகவே நான் எண்ணுகிறேன். ஒரு மாணவன் தன்னுடைய எண்ணங்களை எப்படி செதுக்குகிறான் என்றால், அவருடைய நண்பர்கள், அவர்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய ஆசிரியர்கள், அவர்களுடைய இம்பேக்ட், அவர்களுடைய எண்ணங்கள் அவர்கள் ஈர்க்கப்பட்டு அதை ஏற்றுக்கொண்டு ஒரு குழந்தை, ஒரு இளையவர் தன்னுடைய எண்ணங்களை, தன்னுடைய செயல்களை நடைமுறைப்படுத்துவதாகவே நான் நினைக்கிறேன். அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய மக்களாக நம்மளை சுற்றி உள்ளவர்களே இருக்கிறார். அந்த விதத்திலே என்னுடைய எண்ணங்களை செதுக்கியவர்களாக என்னை உருவாக்குவதிலே மிகுந்த அளவிலே செயல்பட்டவர்கள் என்னுடைய ஆசிரியர்கள். அந்த விதத்திலே ஸ்டீபன் ஆசிரியர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்பது என்னுடைய எண்ணங்களிலே, என்னுடைய செயல்களிலே அதிகமாக அது செயல்படுவதாகவே நான் உணர்கிறேன். ஸ்டீபன் சார் வந்து என்னுடைய ஆசிரியர், கணக்கு ஆசிரியர். அவர் அவருடைய பள்ளி ஆசிரியர் அல்ல. நான் அவரிடம் கணக்கு பயின்றேன். அப்போது அவரோடு நான் தொடர்பு கொண்டு அவரோடு நான் உரையாடிய விஷயங்கள், அவர் என்னை ரிசீவ் பண்ணி எப்படி அவர் நடந்து கொள்வார் என்பதையெல்லாம் நான் எனக்கு நினைக்கும் போது என்றும் என்னுடைய எண்ணங்களிலே அவர் இருந்து கொண்டே இருக்கிறார். எப்போதும் நான் நினைக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ளூயன்சர் என்று தான் நான் சொல்லுவேன். அவர் நான் படிக்கும்போது என்னால் பணம் கொடுக்க முடியாது என்று சொல்லும்போது கூட பணம் வாங்காமலே எனக்கு அவர் பாடம் சொல்லிக் கொடுத்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியர்.
நீதி, நியாயம், தர்மம், கடுமையான உழைப்பு என்பதையெல்லாம் அவர் சொல்லிக் கொடுத்த பாடமாகவே நான் நினைக்கிறேன். நான் அவர் இந்த வாழ்க்கையிலே அவர் எப்படிப்பட்ட ஒரு மனிதராக வாழ்ந்தார் என்பதை நான் யோசிக்கும் போது மிகப்பெரிய ஒரு நியாயவனாக, மிகப்பெரிய ஒரு ஒழுக்கமும் ஒழுக்கம் சார்ந்த வாழ்க்கையும் நியாயம் சார்ந்த வாழ்க்கையுமாக அவர் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார். ஒரு ஆசிரியர் பணியிலே மிகப்பெரிய அளவிலே அவர் ஒன்றி செயல்பட்டதை நான் நான் அறிவேன். மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் பணிக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அவர் திகழ்ந்தார் என்றுதான் நான் சொல்வேன். அவரோடு நான் நிறைய நேரங்களிலே நான் பேசியிருக்கிறேன். ஊருக்கு போகும்போதெல்லாம், குலையன் கரிசல் ஊருக்கு போகும்போதெல்லாம் அவரோடு நான் நிறைய நேரங்களிலே என்னுடைய நேரத்தை எல்லாம் அவரோடு செலவு செய்திருக்கிறேன். அவர் சிவாஜி கணேசனுடைய மிகப்பெரிய ஒரு ஃபேன். காமராஜரை பற்றியும் அவர் நிறைய பேசுவார். அந்த தாக்கங்கள்லாம் என்னிடமும் இருப்பதாகவே நான் உணர்கிறேன். ஸ்டீபன் சாரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அவர் குரங்கணி என்கிற ஊர் தான் அவருக்கு சொந்த ஊர். அங்கே தான் அவர் பிறந்து, அவருடைய அப்பா ஒரு சர்ச்சு, ஒரு தேவாலயத்திலே அவர் பணிபுரிந்ததனால் அவர்கள் இடையான்குடி என்ற இடையான்குடி சர்ச்சிலே தான் அவர்கள் வளர்ந்ததாக நான் அறிகிறேன். இடையான்குடியை பற்றி எல்லாம் அவர் நிறைய சொல்லுவார். இடையான்குடி சர்ச்சிலே அவங்க அப்பா எப்படியெல்லாம் அவர்கள் நியாயமாக பணியாற்றினார்கள் என்பதையெல்லாம் அவர் என்னோடு பகிர்ந்திருக்கிறார். இடையான்குடியை தான் அவருடைய சின்ன வயசுலே அவர் பள்ளி வாழ்க்கையை அவர் நடத்திய காலங்கள். அதற்கு பிறகு அவர் தூத்துக்குடி சாரி பாளையங்கோட்டையினுடைய காலேஜில் போய் அவர் அவர் தன்னுடைய இளங்கலை பட்டத்தை எல்லாம் அவர் பெற்றார். அங்கே அங்கேதான் அவர் கணிதம் பயின்றார். கணிதம் பயின்ற பிறகு அவர் ஆசிரியர் பணியிலே அவர் ஈடுபட்டு ஆசிரியர் பணியிலே அவர் நிறைய ஊர்களிலே அவர் பணியாற்றி இருக்கிறார். முக்கியமாக தூத்துக்குடி கால்டுவெல் பள்ளியிலே அவர் பல காலம் இருந்தார். அதை போன்று சாயர்புரத்திலே போப் அந்த பள்ளியிலும் கூட அவர் பணியாற்றி இருக்கிறார். நிறைய ஊர் ஊர்களிலே அவர் பணியாற்றி.
ஆசிரியர் பணியிலே அவர் மிக சிறந்த ஒரு ஒரு ஆசிரியராக அவர் அவர் செயல்பட்டார் என்பதுதான் உண்மை. அவர் தன்னுடைய மாணவர்கள் நல்ல முறையிலே வளர்ந்து வர வேண்டும் என்பதற்காக சரியான நேரத்திலே அவர் பள்ளிக்கு செல்வதும், அந்த சிறப்பு சிரத்தையோடு அவர் பாடம் நடத்தி, அவர் வேற எந்த விதய விஷயங்களிலும் அவர் தலையிடாமல் தன்னுடைய வேலை உண்டு தான் உண்டு என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை தான் அவர் வாழ்ந்தார். நான் அவரோடு பேசிக்கொண்டிருக்கும் போதெல்லாம் ஒரு விஷயங்கள் எல்லாம் ஜென்ரலாக அவர் பேசுவார். அப்போது ஒரு விஷயத்தை எல்லாம் சொல்லியிருக்கிறார். அதாவது கடவுளே வந்தால் கூட நான் கடவுளிடம் ஏன் என்னை படைத்தாய், எதற்காக என்னை படைத்தாய் என்றுதான் நான் கேட்பேன் என்றெல்லாம் அவர் சொல்றது இன்றும் கூட என்னுடைய எண்ணங்களிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அப்படி மிகப்பெரிய ஒரு வைராக்கியமான நியாயமான இந்த சமுதாயத்தினுடைய நலனுக்காக அவர் அவருடைய எண்ணங்களும் அவருடைய செயலும் அவர் நடத்திய ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையெல்லாம் நான் எண்ணி பார்க்கிறேன். என்னை போன்று எத்தனையோ மாணவர்களுக்கு அவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து வந்திருக்கிறார். நான் அவர் நான் ஏதோ கொஞ்சம் நிறைய மாணவர்களுக்கு அவர் மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அவர் வாழ்ந்து வந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிய நிறைய மக்களிலே ஸ்டீபன் சார் மிக மிக முக்கியமானவராக நான் கருதுகிறேன். நியாயமாக நடக்க வேண்டும், நாம் கடுமையாக உழைக்க வேண்டும். நான் அவர் அவர் செய்தது எல்லாம், அவர் சொன்னதை எல்லாம் செய்த நான் என்பதை எல்லாம் இல்லாட்டால் கூட ஏதோ எனக்கு அந்த எண்ணங்கள் நாமும் அப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு உணர்வை நமக்கு தோன்றுகிறது. மிகவும் சிக்கனமானவர், எந்த செலவும் அவர் செய்வதில்லை, மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக அவர் இருந்தார். தன் பணியிலே மிகப்பெரிய அளவிலே அவர் அவர்கள் சிரத்தையோடு அவர்கள் செயல்பட்டார் என்பதையெல்லாம் எண்ணும்போது இந்த சமூகத்திலே ஸ்டீபன் சார் போன்றவர்களெல்லாம் வாழ்ந்து நமக்கெல்லாம் அவர்கள் வழிகாட்டியாக இருப்பதால் தான் ஒரு நல்ல ஒரு சமூகத்தை நாம் படைக்க முடிகிறது, அதற்காக நாம் உழைக்க முடிகிறது என்பதைத்தான் நான் உணர்கிறேன். அவருடைய ஸ்டீபன் சார் கூட நான் பழகிய காலங்கள் எல்லாம் நினைக்கும் போது மிகவும் மகிழ்ச்சியான காலங்கள்.
அது ஒரு மாணவர் ஒரு மாணவன் ஒரு ஆசிரியரோடு உடைய பாதையிலே அவர் நடந்து சென்ற ஒரு விதமாகத்தான் நான் எண்ணுகிறேன். அப்படி என்னுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய அளவிலே ஒரு இன்ஃப்ளூயன்சராக என்னுடைய எண்ணங்களை எல்லாம் அவர்கள் நடத்துகிறவராக இருந்த ஆசிரியர் ஸ்டீபன் சார் அவர்கள் கடந்த நாட்களுக்கு முன்னால் கர்த்தரிடம் சென்று விட்டார் என்பது ஒரு இந்த ஒரு வருத்தமான ஒரு செய்தி. ஆனாலும் அவர் நம்மோடு இருக்கிறார். நம் எண்ணங்களிலே நம்மளை என்றும் அவர் வழிநடத்துகிறார். நல்ல வழியிலே, நியாயமான வழியிலே, தர்மம் செய்யக்கூடிய ஒரு வழியிலே, கடுமையான உழைக்க வேண்டும் என்கிற வழியிலே, இந்த சமூகத்திற்கு ஒரு நல்ல குடிமகனாக நாம் வாழ வேண்டும் என்கிற வழியிலே அவர் நம்மளை எல்லாம் நடத்துகிறார் என்பதை நினைக்கும் போது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி. அந்த வழியிலே நாம் கண்டிப்பாக நடப்போம், நடக்க முயற்சிப்போம். அவருடைய எண்ணங்கள், அவரை பற்றிய அந்த சிந்தனைகள் எப்போதும் நம்மிடம் இருக்கும். அவர் நெஞ்சிலே நம் நம்முடைய நெஞ்சிலே அவர் எப்போதும் நீங்காமல் இருக்கிறார். இந்த பாரதத்தினுடைய ஒரு நல்ல மகனாக இந்த சமூகத்திலே அவர் வாழ்ந்து நமக்கெல்லாம் அவர்கள் ஒரு வழிகாட்டியாக இருந்து நமக்கெல்லாம் அவர்கள் நம்மளையெல்லாம் ஆதரித்து, நம்மளையெல்லாம் அரவணைத்து, நம்மளையெல்லாம் ஒரு மனிதர்களாக உருவாக்கிய ஸ்டீபன் சார் அவர்கள் என்னை எண்ணும்போது அவருடைய எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்திலே எப்போதும் இருக்கும். அவர் நம்மோடே இருக்கிறார் என்கிற உணர்வுதான் எனக்கு வெளிப்படுகிறது என்று சொல்லி என்னை மிகப்பெரிய அளவிலே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிய ஒரு ஆசிரியர், அவருடைய எண்ணங்கள் என்றும் நம்மளை நடத்தும். நம்மளால் முடிந்த அளவுக்கு நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்து வாழ்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.